வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். அயோத்தி ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி ஆலய ராம்லல்லா பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஓராண்டு நிறைவு விழாவை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் 16,914 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சென்ற ஆண்டு கைப்பற்றப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க திருச்சி உள்ளிட்ட 7 இடங்களில் தனி சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்தார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை தென்கொரிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அயோத்தி ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி ஆலய ராம்லல்லா பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஓராண்டு நிறைவு விழாவை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை நிறைவேற்றுவதில் இப்புனித ராம்லல்லா தலம் ஒரு மாபெரும் உத்வேகமாக இருக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தவம், தியாகம், போராட்டங்களுக்கு மத்தியில் பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் கட்டமைக்கப்பட்ட இத்திருக்கோவில் நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தை பறைசாற்றும் பாரம்பரிய சின்னமாக விளங்குவதாகவும் புகழாரம் சூட்டினார். 3 நாட்கள் நடைபெறும் ஸ்ரீ ராம்லல்லா பிரான் பிரதிஷ்டை விழாவில் தங்கம் மற்றும் வெள்ளியால் நெய்யப்பட்ட ஆடை அலங்காரங்களுடன் சிறப்பு பூஜைகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ராமகதை உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளில் ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி விக்சித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் 2025 நாளை பங்கேற்கிறார். புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் நவீன தொழில்நுட்பம், நீடித்த வளர்ச்சி, மகளிர் ஆளுமை, வேளாண்மை மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் இளையோர்களின் சிறந்த கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பையும் பிரதமர் வெளியிடுகிறார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர்களின் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை உறுதி செய்யும் வகையில் 1 லட்சம் இளைஞர்களை இணைக்கும் நோக்கில் இந்நிகழ்ச்சி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் 16,914 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சென்ற ஆண்டு கைப்பற்றப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு மண்டல மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், சுதந்திரத்திற்கு பின்னர் மிகப்பெரிய எண்ணிக்கையில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தவும் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதை நோக்கமாக கொண்டும் இம்மாநாடு நடைபெறுவதாகவும் அவர் கூறினார். போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு எதிரான நம் போராட்டத்தை மறு ஆய்வு செய்து புதிய நெறிமுறைகளை வகுக்க வேண்டிய தருணம் இது என்று குறிப்பிட்ட அமைச்சர், இது தொடர்பான நெறிமுறைகள் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்றார். முன்னதாக தேசிய அளவிலான இருவார கால போதைப்பொருள் ஒழிப்பு இயக்கம் மற்றும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் மானஸ் 2 உதவி மைய சேவைகளின் விரிவாக்கத்தையும் அவர் தொடங்கி வைத்தார்.
உலக அளவில் தரவு மையங்களின் மிகப்பெரிய இலக்காக இந்தியாவை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தூய்மை எரிசக்தி, தரவு பாதுகாப்பு, திறன் சார்ந்த வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அரசின் பல்வேறு நடவடிக்கைகளால் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தை சிறப்பாக செயல்படுத்தும் நாடுகளில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக கூறினார். பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க சென்னை, மதுரை, நெல்லை, கோவை, திருச்சி உள்ளிட்ட 7 இடங்களில் தனி சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய முதலமைச்சர் இதனை தெரிவித்தார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை மற்றும் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளில் 7 தனி சிறப்பு நீதிமன்றங்கள் புதுசா அமைக்கப்படும். இத்தகைய குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விரைந்து முடிக்க மாவட்டந்தோறும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்படும். பாலியல் குற்றங்களில் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு முன்விடுதலை கிடைக்காத வகையில் தமிழ்நாடு சிறைத்துறை விதிகள் திருத்தம் செய்யப்படும்.
மகளிருக்கான வேலைவாய்ப்பில் தமிழ்நாடு முன்னிலை வகிப்பதாகவும் பாதுகாப்பு மிக்க மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். தேசிய பணவீக்கத்தை ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டில் பணவீக்கம் குறைவாக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மாநிலத்தில் 3750 கோடி ரூபாய் மதிப்பில் நகர்ப்புற சாலை மேம்படுத்தப்படும் என்றும் வரும் 2 ஆண்டுகளில் 1 லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் அவர் கூறினார். புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வி பயிலும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், மகளிருக்கான இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட திட்டங்களால் பெண்கள் பயனடைந்து வருவதாக எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை மறுதேதி குறிப்பிடப்படாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 200 நாட்களுக்கு மேல் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 625 ரூபாய் வீதம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. 151 முதல் 200 நாட்களுக்குள் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 195 ரூபாய் வீதமும், 91 நாட்கள் முதல் 151 நாட்களுக்கு குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 85 ரூபாய் வீதமும் ஊக்கத்தொகை அளிக்கப்படும். போக்குவரத்து சேவைகளை சிறப்பாக வழங்கியதற்காக 1,08,105 பேருக்கு 6,41,18,000 ரூபாய் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் கொடிகாத்த குமரனின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்ட செய்தியில், 1932ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசுக்கு எதிரான பேரணியின் போது தேசிய கொடியை தன் உயிருக்கும் மேலாக காத்து உயிர்த்தியாகம் செய்த கொடிகாத்த குமரனை போற்றி வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே MIT வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறும் பொங்கல் விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi பங்கேற்றார். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தமிழ் மொழியில் தெரிவித்த ஆளுநர் கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டார். கோபூஜையில் பங்கேற்ற அவர் இயற்கை முறையில் பயிரிடப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு அது குறித்தும் கேட்டறிந்தார்.
மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை திமுக அரசு ரத்து செய்தது கண்டிக்கத்தக்கது என பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வளர்ச்சியடைந்த இந்தியா என்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் நிலையில் திமுக அரசின் இந்த நடவடிக்கை அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக மாறியுள்ளதாக தமது சமூக வலைதளத்தில் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். புதுடெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் வரும் 26ஆம் தேதி நடைபெறும் குடியரசு தின விருந்தில் பங்கேற்க உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா மற்றும் அவரது சகோதரி செல்வி வைஷாலி தெரிவிக்கின்றனர்.
பேர் பிரக்ஞானந்தா, செஸ் கிராண்ட் மாஸ்டர். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் நடந்த செஸ் ஒலிம்பியாடில் இந்தியன் டீம் கோல்டு மெடல் டீமில் நானும் இருந்தேன். இந்த அர்ஜுனா அவார்டு ஜனவரி 26 ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு ராஷ்டிரபதி பவனுக்கு பிரசிடென்ட் மேம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பேர் Vaishali, chess grand master and Arjuna awardee. January 26 நடக்கிற ரிப்பப்ளிக் டே ஈவெண்ட்டுக்கு பிரசிடென்ட் மேம் ராஷ்டிரபதி பவனுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இன்விடேஷன் பார்க்கும்போதே. உள்ளே வந்து நம்ம ஊரில் இருக்கிற இதை வச்சு பண்ணி தயாரித்து இன்வைட் வந்திருக்கு.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்று மாலை கனமழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து அம்பாசமுத்திரம் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட மணிமுத்தாறு அருவியில் இன்று அதிகாலை நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் பாதுகாப்பு காரணம் கருதி அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். சுற்றுலாப் பயணிகள் அருவியை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தைப்பூச தினத்தன்று ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். குழுவாக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான வள்ளி கும்மியாட்டத்தை ஆடி முருகப்பெருமானின் அருளை பெற்று வருகின்றனர். முருகனுடைய பாமாலைகள் மட்டுமின்றி அம்மன் புகழ், சிவன் புகழ், பிள்ளையார் புகழ் என பல்வேறு புகழ் மாலைகளை பாடி வள்ளி கும்மியாட்டத்தை ஆடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
ஜெர்மனி பிராங்க்ஃபர்ட்டில் வரும் 14ஆம் தேதி தொடங்கும் சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் கரூரை சேர்ந்த 67 ஜவுளி உற்பத்தி நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. தூத்துக்குடி துறைமுகத்தில் சமையல் எண்ணெய் இறக்குமதி மற்றும் விநியோகம் 21% அதிகமாக கையாண்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. கடலோர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 2,97,000 டன் பாமாயில் மற்றும் 76,000 டன் சூரியகாந்தி எண்ணெயை இத்துறைமுகம் கையாண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் வரும் 17ஆம் தேதி வரை பரவலாக மழை பெய்யக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இன்று இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை தென்கொரியாவின் வான் ஹோ ஜியாங் இணையை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் நடைபெறும் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று ஹைதராபாத் தூஃபான் அணி சுர்மா ஹாக்கி கிளப் அணியையும் டெல்லி SG pipers அணி UP Rudras அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அயோத்தி ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி ஆலய ராம்லல்லா பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஓராண்டு நிறைவு விழாவை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் 16,914 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சென்ற ஆண்டு கைப்பற்றப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க திருச்சி உள்ளிட்ட 7 இடங்களில் தனி சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை தென்கொரிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.